வணக்கம். ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, TTVDhinakaran இவர்கள் மூவரும் அடுத்தடுத்து பேச்சுவார்த்தைகளை ஒரு பெரிய ரகசியமாக வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மூவருக்கு மத்தியில் இன்னொரு முக்கிய நபர்களும் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதுதான் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், முக்கிய புள்ளி, முக்கிய பிரமுகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sengottaiyan. ஏன்னா எஸ்பி வேலுமணியினுடைய நெருக்கடியாலையும் எடப்பாடி பழனிசாமியினுடைய தொடர் அவருடைய பேச்சுக்கள், பாஜகவை எதிர்க்கிற அந்த பேச்சு போக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கே மிகப்பெரிய ஒரு கசப்புத்தன்மை ஏற்படுத்துகிற வகையில் இருக்குது. ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, TTVDhinakaran, இதில் இன்னொரு நபராக நான் சொன்ன மாதிரி Sengottaiyan, அதற்கு ஆதரவாக எஸ்பி வேலுமணியும் ஒரு அணியில் திரள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷாவிடம் அப்பாயின்மெண்ட் வந்து ஓ பன்னீர்செல்வம் கேட்டிருக்கிறாங்க. டெல்லியில் போய் தனிப்பட்ட முறையில் கட்சி ரீதியாகவும் 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி வியூகங்கள் குறித்தும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அமித்ஷாவை டெல்லியில் போய் தனிப்பட்ட முறையில் சந்தித்து பல்வேறு கருத்துக்களை பேச இருக்கிறதாக தகவல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சி ரீதியாகவும் சரி, தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வரவேற்பு அதிமுகவுக்கு எப்படி இருக்கு, தொண்டர்கள் வந்து அதிமுகனுடைய எம்ஜிஆர் வழியில், ஜெயலலிதா அவர்கள் வழியில் இருக்கக்கூடிய முக்கியமான உண்மை விசுவாசிகள் சொல்லக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்களாக அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டர்கள் பாஜக கூட்டணியை விரும்புகிறார்கள் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவர பட்டியலை தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவருடைய கருத்தாக முன்வைத்து, நமக்கு அதிமுக இருக்கக்கூடிய இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய பெரும்பாலான நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் எல்லாம் எனக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, நம்ம வந்து இதை வந்து வேற ட்ராக்ல நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா மீண்டும் அதிமுகவை பலமான ஒரு இயக்கத்தில் அது இணைந்து ஒற்றுமையோடு இணைந்து செயல்படுகின்ற வகையில் பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைத்தால் நம்ம வந்து ஒரு பெரிய இடத்தை பிடிக்கலாம் அப்படிங்கிற புள்ளி விவர பட்டியலோட அமித்ஷாவை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் டெல்லியில் சந்தித்து தனிப்பட்ட முறையில் அரசியல் பல்வேறு கருத்துக்களை குறித்து பேசுவதற்கும் OPS வந்து விறுவிறுப்பாக பரபரப்பாக தயாராகி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. அமித்ஷா அவர்கள் 2 நாள் பயணமாக தமிழகம் வந்திருந்தார். அந்த வருகையின் போது தமிழகத்திலேயே அமித்ஷா அவர்கள்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாங்க. ஓ பன்னீர்செல்வம் வந்து நேரில் சந்தித்து இதை குறித்து பேசலாம் அப்படின்னு பார்த்தாரு. ஆனால் இது சரியான நேரமாக இருக்காது. ஏன்னா 2 முக்கிய வேலைகளை வச்சுக்கிட்டு அமித்ஷா வந்து இங்கே வராங்க. ஒன்று வந்து பாஜகவுடைய அலுவலகங்களை திறக்கிறது சம்பந்தமாகவும், இன்னும் அமித்ஷா வந்து கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய ஈஷா மையத்தில் மகா சிவராத்திரி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக வராங்க. இந்த இடத்துல நம்ம வந்து அரசியல் வந்து பேசி அந்த நம்ம ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் அவருக்கு உருவாக்கிடக்கூடாது. நம்ம சொல்லக்கூடிய அந்த ரிப்போர்ட்டு அதிமுக சார்ந்த நிர்வாகிகள் சார்ந்த தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி எல்லாம் வந்து ஒரு ரிப்போர்ட்டு தகவல் கொடுக்கறது இது சரியான நேரம் இல்லை, நம்ம டெல்லிக்கு போய் நேரில் சந்தித்தலாம் அப்படிங்கிறதுனால அமித்ஷாவை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழகம் வந்திருந்த அமித்ஷாவை சந்திக்கவில்லை. தனிப்பட்ட முறையில் விரைவில் ஒரு வார காலத்திற்குள் அமித்ஷாவை நேரில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் டெல்லியில் சந்தித்து பல்வேறு கருத்துக்களை சொல்ல போறாரு அப்படிங்கிற தகவல் தான் ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து வரக்கூடிய ஒரு முக்கிய செய்தியாக இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளிகள் கொடுக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, அதிமுக மீண்டும் ஒன்றிணையும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து சசிகலா அவர்களும் டிடி அவர்களும், சசிகலா குறிப்பாக சசிகலா அவர்கள் வந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு நேரடியான ஆதரவு, நம்ம வந்து ஒற்றுமையாக இணைந்து நம்ம செயல்படுவோம் அப்படிங்கிற ஒரு பாண்டிங்க்கு வந்து அவங்க மூன்று பேரும் வராங்க. குறிப்பாக சசிகலா அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை கையில் எடுத்து இந்த ட்ராக்கை நம்ம அடுத்த கட்டமாக முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களோட மூன்று பேரும் இணைந்து இதில் குறிப்பாக Sengottaiyan இதில் இணைவதற்கு SP Velumani அதுக்கு ஆதரவு கொடுக்குற வகையில் இருக்கிறாங்க. இதையெல்லாம் நடந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியான தலைவலி கொடுக்கக்கூடிய, எதிரடி கொடுக்கக்கூடிய விஷயமாகத்தான் பார்க்க முடிகிறது. அதிமுகவில் இத்தனை பிளவுகள் இருக்கின்ற போது, அதிமுகவில் இத்தனை சலசலப்புகள் தொடர்கின்ற போது, அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம் ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு சொல்றது எடப்பாடி பழனிசாமி எந்த கணக்கில் சொல்றார்? இது வந்து மனக்கணக்கு போடுறாரா இல்லை கனவுல காண்றாரா அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு அதிருப்தி அதிமுக வட்டாரத்தில், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய ஆதரவு வட்டாரத்தில் இருக்கத்தான் செய்கிறது. ஏன்னா கூட்டணி வருகின்ற போது அது மெகா கூட்டணி அமைக்கணும். ஏன்னா திமுக வந்து கடுமையான ஒரு நிலைப்பாட்டில் அவங்க இருக்கிறாங்க. 234 தொகுதிகளில் 200 தொகுதிகளை நம்ம வென்றாகணும்னு மிகப்பெரிய டார்கெட்டில் அவங்க இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு ஒரு தோழமை கட்சிகளோட மெகா கூட்டணி பலத்தோடு இருக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற போது அவங்களை வீழ்த்துவதுங்க அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தற்போது கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய இரண்டாம் ஆண்டு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களும் அதில் ஒரு விமர்சனமும் வைக்கிறாங்க. என்னன்னா, சமூக வலைதளத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம், கமலஹாசன் மாதிரி விஜயும் போயிடுவாரோ, கமலஹாசனுடைய நடவடிக்கை போல விஜயினுடைய நடவடிக்கை தற்போது இருக்கிறது, அது போன்று இவரும் செய்து விடுவாரோ அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டு, பல்வேறு குற்றச்சாட்டு கிடையாது, இது விமர்சனமாக சமூக வலைதளத்தில் அரசியல் விமர்சகர்கள் வந்து முன்வைக்கிறாங்க. ஏன்னா கமலஹாசன் கட்சி தொடங்கி அவர் வந்து யாரை எதிர்த்தாரு, குறிப்பாக எந்த கட்சியை வந்து எதிர்த்தாரு, என்னென்னலாம் பண்ணாருன்னு மக்களுக்கு நன்காக தெரியும். இப்போ அவர் கமலஹாசன் எந்த கட்சியோட இருக்கிறாங்க, யாரோட கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நன்கு அறிந்த ஒரு விஷயம். அதே போல விஜய் வந்து ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, அந்த டைப்லேயே வராரா, கமலஹாசன் போலவே விஜய் அவர்களும் மாறி விடுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் அது போல போவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளும் அவருடைய ஆதரவாளர்களும் சொல்கிறாங்க. விஜய் அவர்கள், எங்கள் தலைவர் அவர்கள், அவர் வந்து கட்சியில் வந்து கட்சியை தொடங்கி இருக்கிறது ஏதோ ஒரு கூட்டணியில் இணைந்து இருக்கிறதோ இல்லை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் 4-5 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று நாங்கள் வந்து சட்டமன்றத்துக்கு வர்றதுக்கெல்லாம் வரலைங்க, ஆட்சி பிடிப்பதற்காக எங்கள் தலைவர் வந்திருக்கிறார், நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல, விரைவில் இதை எதிர்பார்க்க போறீங்க அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு ட்விஸ்டுகள், பல்வேறு பரபரப்புகள். 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்க இன்னும் ஓராண்டு இருக்கிறது. இந்த ஓராண்டு அப்படிங்கிறது அது ஒரு மாத கணக்கில் சல்லுன்னு போயிடும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் கூட்டணி நிலைப்பாட்டுக்குள்ள தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய இரண்டு முக்கிய கட்சிகள், ஒன்று அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி முயற்சிகளில் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து திமுகவில் ஒரு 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 மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படும், ஒரு பிளவு ஏற்படும், அங்கிருந்து விசிகாவை நாங்கள் தட்டி தூக்குவோங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஆதவர்ஜுனாவுக்கு இருக்குது. அது தமிழக வெற்றி கழகத்தோட விசிகாவை கூட்டணிக்கு இழுக்கலாம் என்கிற பல்வேறு முயற்சிகளும் அங்கே நடக்கிறது. அதிமுகவில் கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகம் இணக்கமாக வருமா, ஒற்றுமையை செயல்படுவார்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஒரே ஒரு ஆப்ஷன் எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவுடன் கூட்டணி, நாம் தமிழர் கட்சியும் பாஜகவுடைய ஆதரவு மனப்பான்மை செயல்பட வைக்கலாம். ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி ஏற்கனவே பாஜகவில் வந்து பாமக இருக்கிறாங்க. பாமக வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட ட்ராக் வேற மாதிரி போக போகிறாங்க, இல்லை தமிழக வெற்றி கழகத்தோட போக போகிறாங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இப்படி இந்த கூட்டணியில் அமைந்தால், அதாவது பாஜக தமிழக பாஜக அதிமுக நாம் தமிழர் கட்சி ஆதரவு, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இப்படிங்கிற ஒரு மெகா கூட்டணி அமைந்தால் இது வந்து அதிமுகவுக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு சாதகமான தேர்தலாகத்தான் இருக்கும். ஆனால் இதை மாற்றி எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியும் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவியுடைய ஆதரவை பெறாமல் கூட்டணியிலே, அதாவது கட்சியில் ஒன்றிணைக்காமல் எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட அரசியல் வியூகங்களை வகுத்தால் நிச்சயமான மிகப்பெரிய நெருக்கடி சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அதிமுக வட்டாரத்திலையும் சரி, பொதுமக்களுடைய கருத்தாகவும் சமூக வலைதளத்தில் வைக்கக்கூடிய மிகப்பெரிய கருத்து கணிப்பாகவும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி, நான் தேர்தல் நேரத்தில் கூட்டணி நான் எப்படி அமைக்கிறேன் பாருங்க, மெகா கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து பல்வேறு கூட்டங்களில் நிகழ்ச்சிகளில் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். கூட்டணி வைக்கிறதுக்கு இங்கே யார் இருக்கிறாங்க, எந்த கட்சி இருக்குதுங்க வர்றதுக்கு? அப்போது இவர் எந்த உள்நோக்கத்தோடு சொல்கிறாரு? ஒரு பக்கம் ரெண்டே விஷயம் தான். ஒன்று, திமுக மீண்டும் ஆட்சி பிடிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு துகளாக இருக்கிறார் அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. அந்த முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா, அல்லது நான் கூட்டணி மெகா கூட்டணி அமைப்போம் பொறுத்து பாருங்கன்னு சொன்னால் அது பாஜக முன் வச்சு தான் இந்த கருத்தை வைக்கிறாரா அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்க்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் எஸ்பி வேலுமணி எடப்பாடி பழனிசாமி விடுவதாக இல்லை. குறிப்பாக இந்த டீமில் வந்து செங்கோட்டையன் இணைந்து எடப்பாடி பழனிசாமி வளைத்து மீண்டும் அதிமுக ஆட்சியில் அமரணும் அப்படின்னா எம்ஜிஆர் அவருடைய பொற்கால ஆட்சியும் சரி, அம்மாவுடைய ஆட்சி பொற்கால ஆட்சியை நம்ம மீண்டும் கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம மெகா கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் இறங்கி வந்து தான் ஆக வேண்டும். இறங்கினா அதற்காக யாரும் காலில் விழுறதோ யாருக்கிட்டையும் சமரசம் போகிறதோ கிடையாது. கூட்டணி பேச்சுவார்த்தையில் இணக்கமாக செயல்படக்கூடிய ஒரு ஒத்துழைப்பு நல்கக்கூடிய வகையில், ஒரு ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய வகையில் இறங்கினால் போதும் அப்படிங்கிறதான் எஸ்பி வேலுமணியும் செங்கோட்டையனுடைய முக்கிய வேண்டுகோளாக, முக்கிய கருத்துக்களாகவும் இருக்கிறது. குறிப்பாக அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்களுக்கும் இதுதான் மிகப்பெரிய நிலைப்பாடாக இருக்கிறது. அதாவது KP முனிசாமியோ, ஜெயக்குமாரோ, CV சண்முகமோ, இன்னும் சில பேர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவில் அவரோட தைரியத்தில் இருக்கிறதுனால தான் இந்த நெருடல்களும் இந்த சலசலப்பும் அதிமுக தொடருது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் பரபரப்பும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எஸ்பி வேலுமணி அமித்ஷாவை சந்தித்து பல்வேறு கருத்துக்களை, எடப்பாடி பழனிசாமியின் நிலைப்பாடும் சரி, எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய ஆதரவு மனப்பான்மை யாருக்கு இருக்குது அப்படிங்கிற புள்ளி விவரத்தையும் எஸ்பி வேலுமணி அமித்ஷாவை சந்தித்து கொடுத்திருக்கக்கூடிய தகவல்களும் சொல்லப்படுது. செங்கோட்டையனுடைய நிலைப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரும் நெருக்கடிகள் அதிகரிக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. அதிமுகவுடைய தலைமை ஒருவேளை மாறிவிடுமோ, எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்டி செங்கோட்டையனுடைய தலைமை உருவாக்குவதற்கும் ஒரு பல்வேறு கருத்து கணிப்புகளும் உள்ள பரபரப்புகளும் சலசலப்புகளும் போய்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவில் தலைமை மாற்றமா, 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி ஆட்சியை பிடிக்குமா, இல்லை ஒற்றுமையாக ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது யாருக்கு சாதகம்? எடப்பாடி பழனிசாமி இப்போ தொடர்ந்து செயல்படுவது வந்து கட்சியை வலுப்படுத்தாமலோ கட்சி ஒன்றிணைக்காமலோ இருந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு வரும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்தாக இருக்கிறது. ஒன்றிணைந்தால் அதிமுக மெகா கூட்டணி அமைத்தால் நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். எடப்பாடி பழனிசாமி தற்போது அதிமுக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடி இவர்களை இணைக்காமல் ஒன்றிணைக்காமல் எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணி அமைக்காமல் வெல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.